அபிராமி அந்தாதி பாடல் 31. இதன் நூற்பலன் மறுமையில் இன்பம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோளியர் வேல் வைத்த ஆசையுமே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, அபிராமி தேவியும் அத்தேவியை ஒரு பாகமாக உடைய எம்பிரானும் அர்த்தநாரீஸ்வர உருவில் எனக்கு காட்சி அளித்து என்னையும் தமக்கு அன்பு செய்து உய்யும்படி அனுகிரகித்தார். ஆகவே இனி ஆராய்ந்து மேற்கொள்ளத்தக்க மதங்களும் இல்லை. இந்த பிறவியின்மையால் என்னை பெற்றெடுக்க தாயும் இல்லை. பசுமையான மூங்கில் போலும் கொழுவிய தோள்களையுடைய பெண்களின் மேல் வைத்த ஆசையும் இல்லை அப்படிங்கிறது தான் அதன் பொருள்.